ஒரு ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஈஸியாக செஞ்சிட்டிங்க.
ம்
அதே மாதிரி வரிசையாக அடுத்து மூர்த்தியை செஞ்சலான்னு கனவு காணாதீங்க.
ம்
ஒரு மூர்த்தின்னா ஓராயிரம் மூர்த்தி வருவான். முதல்ல நீ என்னெல்லாம் செய்யவே முடியாது.
ம்
நீ எத்தனையோ தடவை ட்ரை பண்ண, ஒன்றுமே நடக்காது. பகல் கனவு காணாதீங்க.
இல்லை, மூர்த்தி அவர்களுக்கு
அப்படி மீறி வெங்கனா வேற எங்கன்னா ஆளுங்களை கூட்டாந்து இந்த வட மாநிலம் அங்கங்கன்னு கூட்டாந்து செஞ்சாருன்னா thirumavalavan தான் இதுக்கு பொறுப்பு.
ம் ஓ, டிக்ளேர் பண்ணுறீங்க.
ஆமாம் சார், அதைத்தான் சார் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கோம், அதே ஏற்றுக்க மாட்றாங்க.
ஓகே. ம் ம்
இருந்தாலும் இப்பயும் ஒரு தடவை சொல்கிறேன், இதுக்கு thirumavalavan தான் பொறுப்பு.
ஸோ அண்ணன் thirumavalavan அவர்கள் இதை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். உங்களுடைய தொண்டர்களோ கூலிப்படையோ அவர் யாராக இருப்பினும் அவர்களை அழைத்து உங்கள் கட்சியின் பேரில் இந்த மோசமான செயலை நடத்திருக்காங்கன்னும் பொழுது இதுக்கு நான் போதிய நடவடிக்கை எடுக்கணும். இது விடுதலை சிறுத்தை நபர்கள் தான் இதை செய்திருக்காங்கன்னு அண்ணன் பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது முதல்வர் அவர்கள் அதில் கைது செய்யக்கூடிய நடவடிக்கை எடுக்கணும். கூட்டணி கட்சி தோழமை அப்படின்றதெல்லாம் நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு இந்த ஆயுதம் என்பது வன்முறை என்ற ஆயுதம் வந்து ரெண்டு பக்கமும் கூறாக இருக்கக்கூடியது. இந்த கூறான இருக்கக்கூடிய ஆயுதம் நாளைக்கு திமுகவையும் தாக்கும் என்பதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் வளர்த்து ஓடக்கூடிய நபர்கள் நாளைக்கு உங்களுக்கு எதிராக, ஏன்னா ஏற்கனவே அண்ணன் thirumavalavan வந்து திமுகவிலிருந்து விலகி நின்று அவர் வந்து திமுக என்பது கொடிய விஷப்பாம்புன்னு சொல்லி பேசின நபர் தான். ஸோ அரசியலை எது வேணால் நிகழும் பொழுது, ஆனால் ரவுடிகளை வளர்த்து விடுவது ஒரு ஆட்சியாளர்களுக்கு நல்லதில்லை. ஸோ ஆட்சியாளர்கள் இதை கூர்ந்து கவனிக்கணும். மூர்த்தி அண்ணனோடு தொடர்ச்சியாக எல்லாரும் வந்து களத்தில் நிற்போம் என்பதையும் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன்.